பொதிகை மலையின் ரம்மியமான அழகையும் மலையேறி செல்லும் பக்தருக்கு நிம்மதியும் தரும் இடமாக இந்த thirumalaikovil திருத்தலம் அமைந்துள்ளது. குன்று இருக்கும் இடத்தில் எல்லாம் குடியிருந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகிறார் இந்த குமரன். இந்த ஆலயத்தில் அமர்ந்திருக்கும் இறைவன் திருமலை முருகன் என்றும் திருமலை முத்து குமாரசாமி என்றும் அழைக்கப்படுகிறார். முருகனை தேடி ஒரு சிறிய பயணம். பண்பொழியை தாண்டி செல்லும் வழி அழகோ அழகு. சுமார் முப்பது வருடங்களுக்கு முன்பு இந்த இடம் பைம்பொழில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென்காசினாலே அழகு தானே. அப்படிப்பட்ட அழகான இடத்துல ரொம்ப முக்கியமானதாகவும் இயற்கை அழகு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியளிக்கும் தலமாகவும் வரம் தரும் முருகப்பெருமானின் திவ்ய தலமாகவும் திகழ்வதுதான் இந்த thirumalaikovil என்ற திருத்தலம். மலை மேல் வாகனத்தில் போகலாம். ஆனால் அதுக்குன்னு தனியாக கட்டணம் வசூலிக்கப்படுது. காருக்கு ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. திருமலை கோவிலுக்கு வாகனங்களில் செல்வதற்கு சாலை வசதியும் நடந்து செல்வதற்கு படிக்கட்டுகளும் அமைக்கப்பட்டுள்ளன. சுமார் ஐநூறு அடி உயரமுடைய ஒரு குன்றின் மீது தான் இந்த கோவில் அமைந்துள்ளது. கோவிலை அடைய அறுநூத்தி இருபத்தி ஐந்து படிக்கட்டுகள் உள்ளன. இங்கு படியேறி வரும் பக்தர்களுக்கு ஓய்வெடுக்க ஆங்காங்கே அழகான மண்டபங்களை கட்டி வைத்துள்ளார்கள். எங்கு பார்த்தாலும் பச்சை பசலென்று மலைகள், வயல்வெளிகள், எப்பொழுதும் தூறிக்கொண்டிருக்கும் சாரல் மலைகள். அங்கிருந்து வரும் சில்லென்ற காற்று முகத்தில் பட்டதும் மனசு ஆனந்தத்தையும் முருகனின் அருளையும் ஒன்றாக உணர வைத்தது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் மலை மேல் வாகனங்கள் சென்று வர தார் சாலையாக மலைப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது.
கேரள மாநிலத்தின் எல்லையில் இக்கோவில் அமைந்துள்ளது. பழனி கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் இங்கு வந்து தங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றி செல்கின்றனர். கார் பார்க்கிங் வசதியும் இருக்கு. டூ வீலருக்கும் பெர்மிஷன் உண்டு. ஒரு வழியாக மலை உச்சிக்கு வந்துட்டோம். சாமிக்கு அர்ச்சனை பண்ண தேவையான பொருட்களை வாங்கியாச்சு. இந்த கோவிலில் காலை ஆறு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். ஒரு காலத்தில் திருமலை கோவிலில் ஒரு வேல் மட்டும்தான் இருந்தது. இங்கு பூவன் பட்டார் என்ற அர்ச்சகர் வேலுக்கு அபிஷேகம் மற்றும் பூஜைகளை செய்து வந்துள்ளார். ஒரு நாள் நண்பகல் பூஜையை முடித்துவிட்டு புளிய மரத்தடியில் ஓய்வு எடுத்துள்ளார். அப்போது முருகப்பெருமான் அவர் கனவில் தோன்றி, பட்டரே, இந்த மலை எனக்கு சொந்தமானது. நான் இங்கிருந்து சற்று தொலைவில் உள்ள கோட்டை திரடு என்னும் இடத்தில் சிலை வடிவில் இருக்கிறேன். நீர் அங்கு சென்று எறும்புகள் சாரசாரையாக செல்லும் ஒரு குழியை தோண்டி பார்த்தால் அதற்குள் ஒரு சிலை இருக்கும். அந்த சிலையை இந்த மலையில் பிரதிஷ்டை செய்து வழிபட வேண்டும் என்றார். அதன்படியே அரசருக்கு தகவல் தெரிவித்த பூவன் பட்டார் முருகன் சிலையை எடுத்து வந்து பிரதிஷ்டை செய்தார். பகல் கனவு பலிக்காது. ஆனால் முருகனை நம்புவோருக்கு எந்நேரம் நற்கனவு கண்டாலும் அது பலித்துவிடும். மண்ணை வெட்டி சிலையை வெளியே எடுக்கும்போது மண்வெட்டி முருகப்பெருமானின் மூக்கில் சிறிது சேதம் விளைவித்து விட்டது. இதனை இன்றும் திருமலை கோயிலில் காணலாம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த கோவிலுக்கு வாழ்வில் ஒரு முறையாவது சென்று வந்தால் நற்பலன்கள் கிடைக்கும். பதினாறு படி ஏறி சென்றால் விநாயகருக்குன்னு தனி சன்னதி இருக்கு. அதுதான் உச்சி பிள்ளையார். பதினாறு படி ஏறி சென்றால் பதினாறு செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதுதான் மலை உச்சியில் இருக்கும் அஷ்டபத்ம தீர்த்த குளம். மலையிலிருந்து பார்க்கும் பொழுது தென்றல் காற்றும் வயல்வெளிகளும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரபரப்பான வாழ்க்கை சூழலில் சிக்கி தவிக்கும் மக்களுக்கு நிம்மதி அளிக்கும் சுகமான இடமாக இந்த திருமலை கோவில் இருக்கு. பல திரைப்படங்களின் ஷூட்டிங் ஸ்பாட்டாக இந்த கோவில் இருக்கு. ஐம்பது ஆண்டுகளாக இந்த இடம் படப்பிடிப்பு தளமாக அமைந்துள்ளது.
இது போன்ற வரலாறு மிக்க கோவில்கள் மற்றும் அதன் சிறப்புகளின் தொகுப்பை வரும் நாட்களில் காணலாம். மீண்டும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாரா.